அனைவருக்கும் என் முத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கமலேஷ் ஆதித்யா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோவிலில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். தன்கரிகால பெருந்தலைவர், படிக்காத மேதை, கல்வி கண் திறந்த தென்னாட்டு காந்தி, தமிழக பொற்கால ஆட்சியை நடத்தியவர். இப்பொழுது தெரிந்திருக்கும் நான் யாரை பற்றி பேச வந்துள்ளேன் என்று. ஆம், கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றி. காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினஞ்சாம் தேதி விருதுநகரில் பிறந்த இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மா. இவர் இளம் வயதிலேயே தந்தையை இழந்தவர். குடும்ப சூழ்நிலை காரணம் வேலைக்கு செல்லும் சூழ்நிலை உருவானது. காமராஜர் அவர்கள் செய்தித்தாள்களை படித்தும் அரசியல்வாதிகளின் சொற்பொழிவுகளை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார். பின் காங்கிரஸ் கட்சியில் தன்னை தொண்டராக இணைத்து கொண்டார். விடுதலை போராட்ட வீரர் த திரு சத்தியமூர்த்தி அவர்களின் வாரிசாக விளங்கினார். ஒத்துழையாமை இயக்கம், அந்திய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு, உப்பு சத்தியாகிரகம் முதலிய போராட்டங்களில் கலந்து கொண்டு ஒன்பது ஆண்டு சிறை சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு மக்கள் பேராதரவுடன் முதலமைச்சர் பதவியேற்றார். கல்வி கல்வி முக்கியத்துவத்தை அறிந்த காமராஜர் அவர்கள் பள்ளி இல்லாத ஊர்களில் பள்ளியை திறந்து வைத்த, ஏழை பணக்காரன் வேறுபாடு இருக்கக்கூடாது என்று பள்ளியில் சீருடையை கட்டாயமாக்கினார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் போன்ற பல திட்டங்களை உருவாக்கினார். ஏழை மக்களின் கல்வி முன்னேற்றத்தினை ஏற்படுத்தியதால் கல்வி கண் திறந்த கர்மவீரர் காமராஜர் என்று அழைக்கப்படுகிறார். அறநெறியில் வாழ்ந்த காமராஜரின் ஆட்சி காலம் பொற்காலம் என்று அழைக்கப்படுகின்றன. நீர்ப்பாசன திட்டம், அணைக்கட்டுகள், மின்துறை சாதனங்கள், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி சுரங்க நிறுவனம், வேலை வளர்ச்சிக்கு காமராஜரின் அசத்தல் திட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் தலைவராக பொறுப்பேற்றார். லால் பகதூர் சாஸ்திரி இவர்களை பிரதமராக அரியணை ஏற்றிதான் ஒரு கிங் மேக்கர் என நிரூபித்தார். காமராஜ் கிங் மேக்கர் என நிரூபித்தார். கிங் மேக்கர் என நிரூபித்தார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ரெண்டாம் வயதில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய பாரத ரத்ன விருது அவருக்கு வழங்கப்பட்டது. கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரை நித்தமும் நாமும் போற்றி வணங்கிடுவோம். நன்றி.